டிவிகே தலைவர் விஜய் புதுச்சேரி மாநாட்டில் பேசும்போது புதுச்சேரிக்கு இன்னும் மாநில அந்தஸ்து கிடைக்கலன்னு சொன்னாரு.
புதுச்சேரியை ஒன்றிய அரசு எதுலையுமே கண்டுக்கலன்றது புதுச்சேரி மக்களான உங்களுக்கு நல்லாவே தெரியும். மாநில அந்தஸ்து கோரிக்கையை மட்டுமா கண்டுக்கல?
என்ன ரீசன், அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்தியால twenty eight states and eight union territories இருக்கு. மாநில அந்தஸ்து பெற்ற இருபத்தெட்டு மாநிலங்களும் அந்தந்த மாநில அரசுக்கு கீழே தான் வரும். சீஃப் மினிஸ்டர் சொல்றதான் ஃபர்ஸ்ட். அவ்வளோ சாதாரணமா மத்திய அரசு உள்ள வர முடியாது. பட் இந்த எட்டு யூனியன் பிரதேசங்களும் யூனியனுக்கு கீழே, அதாவது மத்திய அரசுக்கு கீழே தான் வரும். கவர்னர், சிஎம் எல்லாம் இல்ல, ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட துணைநிலை ஆளுநரோட நிர்வாகம் தான் இருக்கும். பட் டெல்லி அண்ட் பாண்டிச்சேரி மட்டும் சிஎம் இருக்காங்க. ஏன்னா டெல்லியில மக்கள் தொகை ஜாஸ்தி, ஸோ நிர்வாகத்துல பிரச்சனை வரக்கூடாதுன்னு சிஎம் நியமிச்சிருக்காங்க. பாண்டிச்சேரியில சுதந்திரத்துக்கு முன்னாடியில இருந்தே மக்கள் தான் அங்க ஆட்சி செய்யக்கூடிய தலைவர்களை தேர்ந்தெடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும்னு விட்டுட்டாங்க. புதுச்சேரி பத்தி ஒரு ஷார்ட் ஹிஸ்டரி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்றேன். நைன்டீன் ஃபார்ட்டி செவன் இந்தியாவுக்கு பிரிட்டிஷ் கிட்ட இருந்து இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சது. புதுச்சேரி, karaikal, mahe, yanam ஆகிய பகுதிகள் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் பிரெஞ்சு ஆட்சியின் கீழ் தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தான் பிரெஞ்சு இந்தியா கிட்ட சட்டப்பூர்வமா ஒப்படைச்சாங்க. இந்த பகுதிகள் இந்தியாவோட சேர்க்கிறப்ப அதோட தனித்துவமான பிரெஞ்சு கலாச்சாரம், மொழி, பாரம்பரியம் பாதுகாக்கப்படணும்னு இந்த நாலு பிரெஞ்சு பிளேசஸும் அந்தந்த ஸ்டேட்ஸோட சேர தேவையில்லை, இவங்களுக்குன்னு தனி ஐடென்டிட்டி அண்ட் தனி கவர்மெண்ட் வேணும்னு சொல்லியிருக்காங்க பிரெஞ்சு. அந்த நோக்கத்துல தான் சுற்றியுள்ள மாநிலங்களுடன் சேர்க்காம மத்திய அரசு நேரடி நிர்வாகத்துக்கின் கீழ் ஒரு யூனியன் பிரதேசமா வச்சிருக்காங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டம் இருந்தாலும் முழுமையான அதிகாரங்கள் மத்திய அரசிடம் தான் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து புதுச்சேரி சட்டமன்றம் பல ஆண்டுகளா மாநில அந்தஸ்து கேட்டு தீர்மானங்கள்